அனைவருக்கும் வணக்கம். டிசம்பர் எட்டாம் தேதியில் தினமணி செய்தித்தாளில் வந்த முக்கியமான நடப்பு நிகழ்வை பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்குற முதல் செய்தி, டிசம்பர் ஏழு அப்படிங்கிறது முப்படையினருக்கான கொடி நாள், அதாவது கொடி தினம் சொல்லுவாங்கள்ல, அதுதான் டிசம்பர் ஏழாம் தேதி கொண்டாடப்பட்டிருக்கு. இந்த செய்தியை நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்குறோம். டிசம்பர் ஏழுங்கிறத நம்ம முந்தைய வீடியோக்களே பார்த்துருக்குறோம். இதை நம்ம இன்றைக்கி ரீவைண்ட் தான் பண்ணுறோம். ஒரு விஷயத்தை அடிக்கடி ரீவைண்ட் பண்ணால் அது நம்ம மனசுலேருந்து அவ்வளோ சீக்கிரம் மறக்காது. ஸோ அதுக்காக தான் அடிக்கடி ரீவைண்ட் பண்ணுறோம். இன்னும் சில தினங்களை ரீவைண்ட் பண்ணலாமா? இந்த மாதத்துலேயே ஆரம்பத்துலேருந்து நம்ம சில தினங்களை பார்த்துட்டு வந்திருக்கோம். டிசம்பர் ஒன்று அதில் வந்து உலக எய்ட்ஸ் விழிப்புணர்வு தினத்தை கொண்டாடி இருக்கிறாங்க. எல்லை பாதுகாப்பு படையுடைய தொடக்க தினத்தை கொண்டாடி இருக்காங்க. ரெண்டு தினம் வருது டிசம்பர் ஒன்றாம் தேதியில். டிசம்பர் மூணாம் தேதி பாருங்கள், உலக மாற்றுத்திறனாளிகள் தினம் கொண்டாடப்பட்டிருக்கு. இந்த ஆண்டு உலக மாற்றுத்திறனாளிகள் தினத்துக்கான ஐநாவுடைய கருப்பொருள், அதாவது தீம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அனைவரையும் உள்ளடக்கிய எதிர்காலத்திற்கு மாற்றுத்திறனாளிகளுடைய தலைமைத்துவத்தை ஊக்குவிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நியூஸ் எல்லாத்தையுமே நம்ம முந்தைய வீடியோலேயே பார்த்துருக்குறோம். மறக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ரீவைண்ட் பண்ணுறோம். அடுத்து இன்னும் ஒரு கேள்வியை நான் உங்ககிட்ட கேட்குறேன். டிசம்பர் நாலு இந்த டேட்டில் ஒரு தினத்தை கொண்டாடுறாங்க, அது என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சால் கமெண்டில் போட்டு விடுங்க. நம்ம இந்த தினத்தை பற்றி வீடியோவிலேயே பேசியிருக்கிறோம். அடுத்த செய்தியை பார்க்குறோம். பதினாறாவது நிதிக்குழு கேரளா வந்திருக்கிறாங்க. எதுக்காக வந்திருக்கிறாங்க? நிதிக்குழுனா என்னங்கிறத ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்திய அரசியலமைப்பில் இருக்கிற சட்டப்பிரிவு இரநூத்தி எண்பதை அடிப்படையாக வச்சு குடியரசுத் தலைவர் நிதிக்குழுவை ஐந்தாண்டுக்கு ஒரு முறை அமைப்பாங்க. எதுக்காக அமைப்பாங்க அப்படின்னா, மத்திய அரசாங்கத்துக்கு வர்ற இன்கம்மை மத்திய அரசாங்கமே வச்சுக்கூடாது இல்லையா, மாநிலங்களுக்கும் கொடுக்கணுமில்ல. அப்போ மத்திய அரசாங்கத்துக்கு எவ்வளோ வச்சுக்கலாம், மாநில அரசாங்கத்துக்கு எவ்வளோ வச்சுக்கலாங்கிற பரிந்துரையை வழங்குறதுக்காக, ஒரு ரெக்கமெண்டேஷனை வழங்குறதுக்காகத்தான் நிதிக்குழு அமைப்பாங்க. இந்த நிதிக்குழு என்ன பண்ணுன்னா, ஒவ்வொரு ஸ்டேட்டாக போயிட்டு அங்கே வந்து அவங்களுக்கு எவ்வளோ காசு தேவைப்படுது அப்படிங்கிறத அனலைஸ் பண்ணிட்டு வந்துட்டு ஒரு ரிப்போர்ட்டாக கொடுப்பாங்க. இவ்வளோ ஸ்டேட்டுக்கு இவ்வளோ கொடுங்க, இவ்வளோ ஸ்டேட்டுக்கு இவ்வளோ கொடுங்கன்னு ஒரு ரிப்போர்ட்டாக கொடுப்பாங்க. அதுக்காகத்தான் நிதிக்குழு அமைக்கப்படுது. இந்த நிதிக்குழு இப்போ கேரளா போயிருக்கிறாங்க. ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி தமிழ்நாட்டு கூட வந்திருந்தாங்க. அப்போ முதலமைச்சர் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, பதினைந்தாவது நிதி ஆணையத்துடைய பரிந்துரைப்படி நாற்பத்தோரு சதவீதத்தை நீங்கள் எங்களுக்கு கொடுத்துட்ருக்கீங்க, இது பத்த மாட்டேங்குது, எங்களுக்கு ஐம்பது சதவீதமாக கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. இந்த நியூஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது, பதினாறாவது நிதி ஆணையத்தின் தலைவர் அரவிந்த் பனகாரியா. இவரை வேணால் அடுத்த தேர்வில் கேட்க வாய்ப்பு இருக்குது, நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்த செய்தியை பார்க்குறோம். காசநோய் பாதிப்பு ரெண்டாயிரத்தி பாஞ்சில் இருந்ததை விட ரெண்டு மடங்காக குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் திரு ஜே பி நட்டா வந்து சொல்லியிருக்காரு. காசநோய் பாதிப்பு ரெண்டு மடங்காக கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை பொறுத்த வரைக்கும் காசநோயை ஒழிக்க இந்தியாவும் தமிழ்நாடும் சில டார்கெட்டை வச்சுருக்காங்க. அந்த டார்கெட் தான் முக்கியம்.
இந்தியா ரெண்டாயிரத்தி முப்பதை டார்கெட்டாக வச்சுருக்குது, தமிழ்நாடு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தை டார்கெட்டாக வச்சுருக்கு. இந்த டார்கெட்டை கேட்பாங்க, நல்லா பார்த்துக்கோங்க. காச நோயாளிகளுக்காக மத்திய அரசாங்கம் ஒரு ஸ்கீம் வச்சுருக்காங்க. அந்த ஸ்கீமுக்கு பேர் வந்து நிக்சை மித்ரா. இந்த ஸ்கீம் அடிப்படையில் என்ன பண்ணுவாங்கன்னா காசு கொடுப்பாங்க. காச நோயாளிக்கு தேவையான மருந்து வாங்குறதுக்கு, இதர பொருட்கள் வாங்குறதுக்கு காசு கொடுப்பாங்க. அதுதான் நிக்சை மித்ரா அப்படிங்கிறது. இந்த இலக்கை பார்த்துக்கோங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்து இது சம்மந்தமாக இன்னொரு தகவலையும் நம்ம ரீவைண்ட் பண்ணுறோம். ஆல்ரெடி பார்த்துருக்குறோம், அதை ரீவைண்ட் பண்ணுறோம். ரெண்டாயிரத்தி பத்தோட ஒப்பிடும் பொழுது இந்தியாவில் எய்ட்ஸ் தாக்கி உயிரிழந்தவங்க எண்ணிக்கை எழுபத்தொம்போது சதவீதமாக கம்மியாக இருக்குது. எய்ட்ஸ் தொற்று நாற்பத்தி நாலு சதவீதம் கம்மியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு தற்போதைய மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் திரு ஜே பி நட்டா வந்து சொல்லியிருக்காரு. இந்த செய்தியை பொறுத்த வரைக்கும் எய்ட்ஸ் தடுப்பு மற்றும் கட்டுப்பாடு சட்டம் ரெண்டாயிரத்தி பதினேழில் கொண்டு வந்திருக்கிறாங்க. எய்ட்ஸை ஒழிக்கவும் இந்தியா டார்கெட் வச்சுருக்கு, ரெண்டாயிரத்தி முப்பதை டார்கெட்டாக வச்சுருக்கு. காசநோய் ஒழிப்பும் ரெண்டாயிரத்தி முப்பது தான், எய்ட்ஸ் ஒழிப்பும் ரெண்டாயிரத்தி முப்பது தான். அடுத்து பாருங்கள், இன்னொரு முக்கியமான ஸ்கீமு. எய்ட்ஸை ஒழிப்பதற்காக தேசிய எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு அமைப்பும் மாநில எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு அமைப்பும் சேர்ந்து தொண்ணூத்தைந்து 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 அப்படிங்கிற ஒரு ப்ரோக்ராமை நடத்துகிறாங்க. இதை பற்றி நம்ம முந்தைய வீடியோக்களில் பேசியிருக்கோம். நீங்கள் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா முந்தைய வீடியோக்களை பாருங்கள், ஒரு ஐடியா கிடைக்கும். அடுத்த செய்தியை பார்க்குறோம். டிசம்பர் இருபத்தி ஒன்று சர்வதேச தியான தினமாக அறிவிக்க ஐநா வந்து ஒப்புதல் கொடுத்துருக்குறாங்க. இந்தியா வந்து சொல்லியிருக்குது, டிசம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதியை சர்வதேச தியான தினமாக அறிவிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா வந்து விண்ணப்பம் கொடுத்துருக்காங்க. அதை ஐநா சபை ஏற்றுக்கிட்டாங்க. இந்த நியூஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு தேவையானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிசம்பர் இருபத்தி ஒன்று அப்படிங்கிறது குளிர்கால கதிர் திருப்பம், ஜூன் இருபத்தி ஒன்று அப்படிங்கிறது கோடைக்கால கதிர் திருப்பம். இந்த கதிர் திருப்பத்தை பற்றி புவியியல் பாடத்தில் பேசியிருப்பாங்க, ஆறாம் வகுப்புலேயே இருக்குது. நாங்களே வீடியோ போட்டிருப்போம்னு நினைக்கிறேன். வீடியோ போட்டிருந்தால் இந்த வீடியோக்கு கீழே லிங்க் கொடுக்குறோம், நீங்கள் அதை பாருங்கள். அதாவது டிசம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி தான் குளிர்காலத்தில் கடைசி நாள். அதுக்கு பிறகு படிப்படியாக வெப்பம் அதிகமாகி வெய்ய காலம் வர ஆரம்பிக்கும். அதுவே வந்து ஜூன் இருபத்தி ஒன்றுங்கிறது வெய்ய காலத்தில் கடைசி நாள். அதுக்கு பிறகு படிப்படியாக குளிராக ஆரம்பிக்கும். ஸோ பார்த்துக்கோங்க, கதிர் திருப்பம்னா அதோடைய டைரக்ஷன் மாறுறது தான். இதில் நம்ம கவனிக்க வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஜூன் இருபத்தி ஒன்றாம் தேதியை சர்வதேச யோகா தினமாக கொண்டாடிட்டு இருக்காங்க. டிசம்பர் இருபத்தி ஒன்று சர்வதேச தியான தினமாக கொண்டாட கேட்டிருக்காங்க. இதை மட்டும் பார்த்துக்கோங்க போதும். அடுத்தது விளையாட்டு செய்தி, ரெண்டே ரெண்டு நியூஸ் தான் இருக்குது, பார்த்து சீக்கிரம் முடிச்சிடலாம். சிங்கப்பூரில் உலக செஸ் சாம்பியன்ஷிப் போட்டி நடந்துக்கிட்டு இருக்குது. நம்ம இதை அடிக்கடி பார்த்துருக்குறோம். நேற்று வந்து பத்தாவது சுற்று முடிஞ்சிருக்கு. அதில் வந்து இந்திய வீரர் குகேஷும் சீனாவை சேர்ந்த வீரர் லிரின் அப்படிங்கிறவரும் விளையாடி இருக்காங்க. அதுலேயும் ட்ராவில் தான் முடிஞ்சிருக்கு. ஆரம்ப சுற்றுலேருந்து நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம், ரெண்டுமே ட்ராவில் தான் போயிட்டுருக்கு. இந்த நியூஸை பொறுத்த வரைக்கும் எந்த இடத்துல செஸ் போட்டி நடக்குது, குகேஷ் அப்படிங்கிறவர் யாருன்னு மட்டும் பார்த்துக்கோங்க. அடுத்தது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியை பற்றி ஒரு செய்தி வந்திருக்கு பாருங்கள். ஐந்து லட்சம் ரன்களை குவித்த முதல் அணி இங்கிலாந்து. இந்த சாதனையை நிகழ்த்தியிருக்காங்க. இதை கேட்கவும் வாய்ப்பு இருக்குது. ஐந்து லட்சம் ரன்களை குவித்த முதல் அணி எதுன்னு பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து.
அவ்வளோதாங்க, இன்றைய நியூஸ் முடிஞ்சது. ஒன்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்த தினமணி செய்தித்தாளை நம்ம வீடியோவை போடுவோம். இப்போ போடலை, வீடியோவை போடுவோம். நீங்கள் எதிர்காலத்தில் இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா இப்போ வீடியோட எண்டு ஸ்க்ரீனில் லிங்க் வரும், அதை கிளிக் பண்ணுங்கள். அதில் வேறு சில நியூஸை நம்ம டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணி பார்க்கலாம்.